தைவமு அவதரின்சடமு கஷ்டமலனு துக்கமலனு பாதலனு நிவாரின்சி துர்மார்குனு हதம்சேசி சன்மார்குனு ரச்சின்சே நிமித்தவனி அனேக புராணமுலு அனேக மந்தி பெத்தலு போதிஸ்து ஓச்சாரு தைவம் அவதரிப்பது கஷ்டங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் தீர்த்து துஷ்டர்களை வதம் செய்து சன்மார்க்கத்தில் செல்பவர்களை காப்பதற்கு என பல புராணங்களும் சான்றோர்களும் போதித்து வந்தனர் இது சரிக்காது இது சரி அன்று இந்த கருத்து இதற்கு நேர்மாறானது பகவான் அவதரிப்பது அன்பை போதிப்பதற்காகவே அன்பை கற்பிப்பதற்காகவே அன்பு என்றால் என்ன என்று மக்களுக்கு போதிப்பதற்காக எனவே அப்படிப்பட்ட அன்பை நாம் பெறும் போதுதான் நம் துக்கங்கள் விலகுகின்றன பாவங்கள் மறைந்து போகின்றன பயம் என்பது நம்மை அணுகாது கணப்பனையை மூட்ட முட்டவனவும் நேர்த்தவல் நட்வெண்ட்தி நேர்வவல் நட்வண்ட்டதி தெய்வ பிரீத்தி எனவேதான் நாம் முதன் முதலில் கற்க வேண்டியது அறிய வேண்டியது தெய்வ பிரீத்தியாகும்